Dear viewers, Tirupati Venkatachalapathy கோயில்ல வந்து பிரசாதமாக வழங்கக்கூடிய இந்த லட்டுல வந்து சமீபத்துல மாட்டிறைச்சினுடைய கொழுப்பும் இதர விலங்குகளுடைய கொழுப்பும் கலக்கப்பட்டதா வந்து ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அதுவும் இல்லாம அதை சப்போர்ட் பண்ற மாதிரி எவிடன்ஸும் நம்ம வந்து ஊடகங்கள்ல பார்த்துருப்போம், அந்த லேப் உடைய ரிப்போர்ட்டும். ஸோ இந்த நேரத்துல வந்து இந்துக்கள் வந்து புனிதமா கருதப்படக்கூடிய இந்த வெங்கடாஜலபதி கோயில்ல கொடுக்கக்கூடிய முந்நூறு வருஷம் பழமையான அந்த லட்டுல வந்து இந்த விலங்குகளுடைய, குறிப்பா மாட்டிறைச்சினுடைய இந்த கொழுப்பு கலந்தது வந்து ஒரு மோசமான விஷயம், இது மிகவும் ஒரு தவறான விஷயம், அந்த கோயிலுடைய புனிதம் கெட்டு போயிருச்சு அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து புனிதமாக கருதப்படும் இந்த ஒரு இடத்துல, அதுவும் இல்லாம இந்துக்களுடைய நம்பிக்கைப்படி மாட்டிறைச்சி உண்பது வந்து அந்த நம்பிக்கைக்கு புறம்பானதா இருக்கிறதுனால இந்த ஒரு புனிதமான கோயிலேயே வந்து பிரசாதத்திலே மாட்டிறைச்சியுடைய ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதியாகவும் மிகப்பெரிய ஒரு தவறாகவும் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேலையில இது ஒரு பக்கம் இருக்க, மாட்டிறைச்சி உண்பதுனால வந்து அந்த மாட்டிறைச்சினுடைய கொழுப்பு வந்து கலந்த ஒரு உணவை வந்து உண்பதுனால உடலுக்கு வந்து ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா இல்லையா, அந்த கொழுப்பை வந்து எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க அப்படின்றத வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். குறிப்பா வந்து மாட்டிறைச்சினுடைய கொழுப்போ இதர விலங்குகளுடைய கொழுப்போ வந்து இந்த லட்டுல மட்டும் கலந்ததுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய சப்ஸ்டன்ஸ்ல நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ்ல வந்து இந்த குறிப்பிட்ட மாட்டிறைச்சினுடைய கொழுப்பை வந்து கலக்குறாங்க. இது வந்து ஒரு மோசமான விஷயமா வந்து ஊடகத்துல காமிக்கிறாங்க. ஆனா வந்து மத நம்பிக்கைப்படி வேணா இது வந்து தவறா இருக்கலாம். ஆனா இதே வேலையில வந்து மாட்டிறைச்சினுடைய இந்த கொழுப்பு வந்து மிகவும் ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. சோ மாட்டிறைச்சினுடைய கொழுப்பை வந்து எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து மாட்டிறைச்சியில வந்து கொழுப்புகள் அதிகமாக உள்ளும் திசுக்களை வந்து என்ன பண்ணுவாங்க, பீஸா கட் பண்ணி அதை வந்து ஒரு வெந்நீர்ல வந்து கொதிக்க வைப்பாங்க. அப்படி கொதிக்க வைக்கும் போது அதுல உள்ள இம்பியூரிட்டிஸ் எல்லாமே வந்து அதனுடைய அசுத்தங்கள் எல்லாம் மேல வந்து தேங்கி நிற்கும். அதை வந்து கிளீன் பண்ணிட்டு அதுக்கும் கீழே பாத்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல கொழுப்பு சப்ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு வெண்ணெய் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை வந்து தனியா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து இதர உணவு ஐட்டம்களை வந்து அவங்க வந்து சேர்ப்பாங்க. ஸோ அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மாட்டினுடைய கிட்னி, அதாவது சிறுநீரக பகுதியில தான் வந்து அதிக கொழுப்புகள் ஸ்டோர் ஆகிறதுனால ஸோ அந்த இடத்துலதான் வந்து இந்த ஒரு கொழுப்புகள்லாம் வந்து அதிகமா எக்ஸ்ட்ராக்ட் பண்றதா வந்து நம்ம வந்து பார்த்திருப்போம். இந்த வேலையில இந்த மாதிரி மாட்டிறைச்சினுடைய கொழுப்பு வந்து எந்த உணவு வகைகள் அதிகமா அவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அதிகமான கொதிநிலைகள்ல சமைக்கப்படும் உணவுகள், அதிகமாக ரோஸ்ட் பண்ணக்கூடிய உணவு வகைகள்ல வந்து இந்த மாட்டிறைச்சினுடைய கொழுப்பை வந்து கலந்தா இது மேலும் சுவையூட்டும் ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லயும் இதை வந்து அதிகமா வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா வந்து ஐயோ மாட்டிறைச்சினுடைய கொழுப்பை கலந்துட்டாங்களே, இது வந்து நம்ம உடலுக்கு வந்து ஆபத்தை விளைவிக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வேலையில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கான்ஜுகேட்டட் லைனோலிக் ஆசிட் அப்புறம் ஒமேகா சிக்ஸ் போன்ற மிக முக்கியமான சப்ஸ்டன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் இதய குழாயில வந்து ரத்தம் கிளாட் ஆகிறத வந்து தடுக்கும். அதே சமயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா வந்து எதிர்ப்பு சக்தி, எலும்பு மற்றும் சரும ஆரோக்கியத்துக்கு வந்து இந்த மாட்டிறைச்சினுடைய கொழுப்பை வந்து ரொம்ப ஒரு ஊட்டச்சத்தை வந்து அதிகமா கொடுக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஆய்வுல வந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து ஃபேட் சாலபிள் விட்டமின்ஸ் வந்து இந்த மாட்டிறைச்சினுடைய கொழுப்புல வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதனால இதை வந்து ஒரு லிமிட்ல தான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வந்து உணவு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள் நமக்கு சொல்றாங்க. அதே வேளையில வந்து இதை நம்ம அதிகமாக உட்கொண்டால் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இதய குழாயில வந்து அடைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் வந்து அதிகமா இருக்கு. இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா வந்து பாசிட்டிவ்ஸ் தான் இந்த மாட்டிறைச்சினுடைய கொழுப்பு அதிகமா இருக்கு நெகட்டிவிட்டியை விட. அதையும் தாண்டி ஆஹ் புதுசா சாப்பிடுறவங்களுக்கு, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் டைம் மாட்டு இறைச்சினுடைய கொழுப்பை கலந்த ஒரு உணவை சாப்பிடுறவங்களுக்கோ மாட்டு இறைச்சி சாப்பிடுறவங்களுக்கோ வந்து அன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும், அஜீரண கோளாறுகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. யூஸ்வலா வந்து சின்ன குழந்தைங்க பால் குடிக்கும் போது கூட அன்னைக்கு அஜீரண கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அதை வந்து சாப்பிடுறாங்க. இந்த உடல் வந்து எப்படி அதை ஜீரணம் பண்றதுக்கான முயற்சி எடுக்குது அப்படின்றதுதான் இதற்கான ஒரு சான்றா இருக்கு. ஸோ இந்த வேலையில மாட்டு இறைச்சியினுடைய கொழுப்பு வந்து எந்த ஒரு ஆபத்தையும் விளைவிக்காது. இது உடலுக்கு நல்ல ஒரு விஷயம் தான். ஆனா அதே வேளையில இது வந்து நம்மளுடைய மதத்துக்கு விரோதமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு புனிதமான ஒரு இடத்துல வந்து இந்த லட்டுல வந்து மாட்டு இறைச்சியினுடைய கொழுப்பை கலந்தது வந்து தவறான விஷயம் தான். ஆனா இந்த மாட்டு இறைச்சியினுடைய கொழுப்பு வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றத வந்து இந்த ஆய்வுல நம்ம பாக்குறோம். சோ இது போன்ற மேலும் பல ஆய்வு தகவல்களை பார்க்க வந்து maalaimalar யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.